அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். பதினெட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கார்த்திகை மாதத்தின் மூன்றாம் நாள் கார்த்திகை முதல் சோமாவர விரதம். சிவ வழிபாட்டிற்கு மிகவும் முக்கிய நானா நாளான இன்று காரிய தடைகள் நீங்க, திருமண பாக்கியம் கைகூட, உங்கள் குடும்பம் மகிழ்ச்சியுடனும் சந்தோஷத்துடனும் இருக்க உங்கள் வீட்டு பூஜை அறையில் இந்த மூன்று பொருட்களை எடுத்து வைங்க. அதே போல் இந்த மூன்று விஷயங்களை இந்த நாளில் தவறாமல் செய்யுங்க. பூஜை அறையில் இன்றைய நாளில் இரவுக்குள்ளே நீங்கள் எப்போனாலும் எடுத்து வைக்கலாம். மாதவிளக்காக இருக்கிறவங்க இதை செய்ய வேண்டாம். தீட்டு காரியங்களுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா செய்ய வேண்டாம். அசைவ உணவுகள் இந்த நாளில் எக்காரணத்தின் கொண்டு எடுத்துக்கக்கூடாது. நீங்கள் எடுத்து வைக்க வேண்டிய மூணு பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறை நாளி முதல்ல எடுத்துக்கோங்க. அதாவது அரிசி அளப்போம் இல்லையா, அதை தான் நிறை நாளி அப்படின்னு சொல்லுவாங்க. அது நிறைக்க பச்சரிசி எடுத்துக்கோங்க. அதன் மேல் ஒரு மஞ்சள் கொம்பையும் ஒரு ஒரு ரூபாய் நாணயத்தையும் வச்சு உங்கள் இரு கைகளையும் ஏந்தி அந்த நாளியை வந்து உங்கள் கையில் வச்சு குலதெய்வத்தையும் உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் மனதார வேண்டிட்டு உங்கள் வீட்டு பூஜை அறையில் வச்சிருங்க. ஓம் சிவாய நம எனும் மந்திரத்தை அந்த அரிசி மேலே கை வச்சு நூற்றி பதினோரு முறை சொல்லுங்க. இன்றைய நாளில் நீங்கள் செய்ய வேண்டிய இன்னொரு மூன்று விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரிசியை யாருக்காவது தானமாக கொடுக்கணும். நீங்கள் பறவைகளுக்கு வந்து உணவாக கொடுக்கலாம், இல்லை பசுவிற்கு கொடுக்கலாம், இல்லை ஆதரவற்றவர்களுக்கு கொடுக்கலாம். மொத்தத்தில் அரிசியை தானமாக கொடுக்கணும். இரண்டாவது, திருமணம் கை கூடணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்க பச்சை நிற வளையலை வாங்கி தானமாக கொடுக்கணும். மூன்றாவது, உங்கள் குடும்பம் செல்வச் செழிப்புடனும் ஆரோக்கியத்துடனும் இருக்க உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய சிவாலயம் சென்று சிவாலயத்திற்கு தீபத்திற்கு நெய் வாங்கி கொடுக்கணும். இந்த மூன்று விஷயங்களையும் இன்று செய்து இந்த மூன்று பொருட்களையும் உங்கள் வீட்டு பூஜை அறையில் வச்சீங்க அப்படின்னா நீங்கள் நினைத்த காரியம் சிவனின் அருளாலும் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அருளாலும் குலதெய்வத்தின் அருளாலும் நிச்சயமாக நடக்குங்க. இப்போ நான் சொன்ன இந்த பரிகாரத்தில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு கேளுங்க.